வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் முல்லைப்பூ சாகுபடியில் மகசூலை வரப்போகிற காலங்களை அதிகரிப்பது பற்றிய ஒரு வீடியோ பதிவானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களை. பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த செடியானது அரும்புகளின் தன்மை குறைந்து வரக்கூடிய அந்த சூழலில் இருக்கின்றது நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த செடியானது அடுத்த கட்டத்திற்கு நாம் என்ன செய்வது என்பதை பற்றி அடுத்தடுத்தது படிப்படியாக பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது அந்த செடியானது பார்த்தீங்கன்னா படர்ந்து அடர்ந்து காணப்படும் நண்பர்களே. அந்த செடியை என்ன பண்ணுன்னா ஒரு கயிறு கொண்டு கட்டி வைத்து விடுங்கள் நண்பர்களே. அடுத்தபடியாக அது இலையானது கொட்டல ஆரம்பித்திடும் ஒரு 15 தினங்களிலே. அதற்கு அடுத்து அதன் வளர்ச்சியை பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது இந்த செடியானது இலையெல்லாம் கொட்டிட்டு துளிர் விட ஆரம்பிக்கும். தற்போது அந்த இலையானது கொட்டல ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்கன்னா புது இலையானது விட ஆரம்பித்து விடும். அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது பாருங்கள் நண்பர்களே, அது கன்னி கட்டும் தன்மையை பாருங்கள், அரும்பு விடும் தன்மையை பாருங்கள். அருமையாக துளிர் விட்டு அரும்பு ஆனது நமக்கு இவ்வாறாக நம்ம செடியை வந்து பராமரிக்கணும் நண்பர்களே. அடுத்த கட்டமாக பாருங்கள் நண்பர்களே, அரும்பானது நமக்கு அதிக எண்ணிக்கையில் கொத்து கொத்தாக இருக்கிற காட்சியை நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பாருங்க நண்பர்களே, கிளைகளை பாருங்க, வளர்ச்சியை பாருங்க நண்பர்களே, அரும்பு கட்டும் தன்மையையும் பாருங்க நண்பர்களே. தற்போது வரப்போகிற காலங்களில் விலையானது, முல்லைப்பூ விலையானது அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இப்போது அதன் பணிகளை நம்ம சிறப்பாக செடிகளை பராமரிக்கணும் நண்பர்களே. செடிகளை பராமரித்தால் மட்டுமே முல்லைப்பூவில் அதிக லாபத்தை எடுக்கலாம். வரப்போகிற காலங்களில் விலை உயர்வு இருக்கின்றது. இப்போதே பராமரிக்க ஆரம்பித்து விடுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரானது கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. அந்த நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம பகுதியிலிருந்து நமது விவசாய களஞ்சியத்தை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் தங்களது கருத்துக்களையும் எந்த ஊர்களிலிருந்து பார்க்கிறீர்கள் என்பதையும் பதிவிடலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.